சேஷாரிய வம்சகலசோதரி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரியவராப்ஜவிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதம் குணாப்ஜம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாரி பிரணதோஸ்மி நித்யம். திருவிருத்த குடிநீத்தன் காமக்கடும் குழுவிருந்து ஒருவருத்தம் முக்குழ திருவேறு வேறின் குரல்களுக்கு ஒருவருத்தம் புகுராமல் குறுகிய கோதுரைத்தா திருவிருத்த தோரடிகத்திலே திருநாட்டகத்தே. ஐம்பத்தி நாலாவது பாசுரம். எம்பெருமான பார்க்கணும் தாசப்படுறார். தையல் நல்லார்கள் குழாங்கள் குழிய குழுவினுள்ளும் தையல் நல்லார்கள் குழி விழுவினும் அங்கங்கெல்லாம் கையவன்னாடி வெண்சங்குணம் காண்பான் அவாவுவன் நான் மையவண்ணா மணியே முத்தமே எந்தன் மாணிக்கமே. மையாறு கருங்கண்ணு கமலாயர்மேல் செய்யாள் திருமார்பினில் சேர் திருமாலும் கையார் விசங்கவேந்தம் கையா உன்னை காணப்பிறதும் என் கண்ணே காணப்பிறதும் என் கண்ணே என்றார். அந்த மாதிரி முத்தம் மாணிக்கமே அப்படின்னு சொல்லுகின்றார். யாரு பார்க்கணும்? மையவண்ணா மையுடைய நிறம் போன்ற கரிய திருநிறம் விடுகிறனே. கண்ணுக்கு மை சாத்தினால் எனக்கும் கருப்பாயிட்டும் கண்ணனும் புரிகிறது. ஆனால் மைய வண்ணா திருநாமம் விட்டார். மணியே தூமணி மாடத்தை சுத்தம் விளக்கெரிய தூமணி மாடம் தூரங் கவடத் துயிலனமேல் பின்வடரும். மணி எப்படின்னா டிரான்ஸ்பரண்ட், அப்படியே உள்ள இருக்கிறதெல்லாம் கிளாஸ் ஹவுஸ். நீலமணியும் முத்தும் மாணிக்கமும் போல நிறத்தையும் அழகையும் ஒளியையும் உடைய எம்பெருமானே, மணியே முத்தமே எந்தன் மாணிக்கமே. தையல் நல்லார்கள் குழாங்கள் அழகிய ஸ்திரீகள் கூட்டமாய் கூடின திரளினுள்ளே ஆயினும் குழிய குழுவினுள்ளும் ஐயனல்லார்கள் குழிய விழவினும் திறந்தவர்களானா நல்ல புருஷர்கள் தெரிந்த திருவிழாக்களினாயினும் திருவிழாக்களில் ஆயினும் அங்கங்கெல்லாம் கையவன்னாழி வெண்சங்கம் இன்னும் அப்படிப்பட்ட திரள்கள் எல்லாவற்றிலும் ஆயினும் கைகளில் உள்ள பொன்னிறமான சக்கரத்துடனும் வெண்ணிறமான செங்கத்துடனும் ஊராராடு வெண்செங்கே என்று கொடியான் பால் வாராய் என்கிறபடியே நான் காண்பான் அவாவுவன் நான் உன்னை காணவாசைப்படா நின்றேன். எம்பெருமான் ஆசை எப்பேற்பட்டதுன்னா ஐயவண்ணா ரெண்டு, மணியே மூணு, முத்தமே நாலு, எந்தன் மாணிக்கமே. அவர் தையல் நல்லார்கள் குழாங்கள் குழு குழுவினுள்ளும் ராசக்கிரீடை ஐயநல்லார்கள் குழவெளிநல்லும் பாகவத கோஷ்டி அங்கங்கெல்லாம் கையவன்னாடி வெண்செங்குடம் நான் காண்பான். பரமாரி கிரீஷாரி சக்தி சக்ரி சரந்தகி ஸ்ரீமான் நாராயண விஷ்ணு வாசுதேவோ விரட்சது இத்தனை மாதிரி வந்த காரணம் ராஜபடுவேன் ஆசை சொல்லுகிறார். நாயக்கி யாரு? நம்மாழ்வார். நாயக்கனை என்பவனை காண விரைந்து பேசும் பாசுகிறது. எப்படி பார்க்கணும்? இந்த மாதிரி செய்து சாதிக்கணும். பனிக்கடலில் பள்ளி ஹோலை வடக விட்டு ஓடிவந்தன் மரக்கடலில் வாழவல்ல மாயவனாள நம்பி பிறகு எத்தனையோ நடவடிக்கையை எங்கெல்லாம் வெட்டி முழுந்தது என்ற பனிக்கடலே தனிவரைகே என்ன அந்த மாதிரி எனக்கு சேவை விசாரிக்கணும் அப்படின்றார். நீ என்னண்டவா இது நாயகனுடைய விரகத்தை ஆத்தாத நாயக்கி அவனை என் காதலின்படி தனியே ஏகாந்தத்தில் கண்டு கூடி உலவி இன்புற வேண்டும். இன்புறு கிடையாதாயினும் இன்புற கிடையாதாயினும் ஆண்களும் பெண்களும் பதற்கூடிய கூட்டத்தின் இடையிலே எங்கேனும் காணா கிடைக்கும் மாயினும் அது கொண்டு ஆறு இருப்பேன் என்று கருதி சொல்லுகிறாள் என்பார். எங்கேயோ ஒரு இடத்துல தேவை விசாரிப்பேன் சுவாமி. பிருந்தாவனத்து ஆய்ப்பெண்டுகள் கோஷ்டியிலேயோ பாகவத கோஷ்டியிலேயோ இல்லை அடியாறு விழாங்கள் இடத்திலேயோ எங்கே ஒரு இடத்துல செய்தி விசாரிப்பேன். முத்தமே மணிமாணிக்கமே மையவண்ணா கிருஷ்ணா மணியே டிரான்ஸ்பரண்ட் மேன், முத்தமே முத்து போதிருப்பவனே, எந்தன் மாணிக்கமே என்று முன்வினையாக முன்னிலை முன்னிலையாக கூறியிருப்பது எங்கனே என்னை நாயகனையே இடையறாது நினைத்து கொண்டிருந்து நினைக்கும் மிகுதியால் அவனை எதிரில் நிற்கிறாற் போல பாவித்து முன்னிலைப்படுத்தி கூறியபடி அவரை வந்து நின்றுட்டாராக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் செய்து சாதிக்க இவரை முன்னே சொல்றார். திருவாய்ப்பாடியில் உள்ள ஆயர் மங்கையர் கூடி ஆடும் குறவை கூத்து போன்ற மகளிர் குழாத்திலும் தர்மபுத்திரர் செய்த ராஜசூய யாகம் போன்ற மகாபுருஷர்களின் குழாத்திலும் எழுந்தல் இருப்பதற்கு தகுதி விடையம் என்று தகுதி விடைமை பற்றி ஐயநல்லார்கள் குழாங்கள் குழிய கொடுவினுள்ளும் ஐயநல்லார்கள் குழிய விடுவினுள் அங்கங்கெல்லாம் காண்பான் அவாவுகந்தான் என்பது. எம்பெருமான் பெண்களின் திரளிலும் மகாபுருஷர்களின் கோஷ்டிகளிலும் சேவிக்க தகுந்தவன் என்பதை பல்லாயிரம் பெருந்தேவிமாரொடு பொம்மவெறி துவரை எல்லாரும் சூழ சிங்காசனத்தே இருந்தாரைக் கண்டாருடர். காந்தல் மிகை விரல் சீரைக்காய் கடும் சிலை சென்றிருக்கா வேந்தரதலவன் ஜனகராஜன் வேள்வியுள் கண்டாருட என்ற பெரியாழ்வார் பாசுரங்களாலும் உணர்கா. தையல் நல்லார்கள் ஸ்திரீகளும் சிறந்தவர் என்றும் ஐயநல்லார்கள் ஆரியஸ்ரேஷ்டர்கள் என்றும் கொள்க. தையல் நல்லார்கள் நல் தையலார்கள் என மாறுதலும் நாம். குழியா என்பது குழுவியா, கோஷ்டி கோஷ்டியாக. தழுவியா என்பது தமிழ் என்றும் கெழுமியா என்பது கெழியா என்றும் வருதல் போலே தமிழ் தழிய சாயலா சாயல்வ சாயலவர் தரது மாடே தழிய காவலரை நோக்கி கெளிய ராகுவும் கேதுவும் என்ற இடங்களில் தமிழா கெழியா என்று பிரயோகங்கள் காண்பார். கையா என்பதும் ஐயா என்பதும் குறிப்பு பெயரச்சங்கள். மணியே முத்தமே மாணிக்கமே என்ற உபமானத்தை உபமேயமாக்கவே சொன்னது. உபசார வழக்கு. முத்தினை மணியை மணிமாணிக்க வித்தினை சென்று விண்ணகரம் காண்டுமே என திருமங்கையாழ்வார் பாசுரத்திலும் இம்மூன்று உவமைகள் ஒருங்கே கூறப்பட்டது காண்பார்.
நெஞ்சென்னும் உள்கண்ணால் எம்பெருமானை சேவிக்கப்பட்ட ஆழ்வார் அப்பெருமானை மீண்டும் எங்கேனும் காண ஆசைப்பட்டு அவரை நோக்கி தன்னிலே உரைத்த வார்த்தை இதற்கு உள்வுரை பொருள். தையநல்லார்கள் குழாங்கள் குழிய குழு என்பதற்கு ஸ்வாபதேசம். பரதந்திரராயிருக்கும் தன்மையையே பிரதானமாக உடைய பிரபன்னர்களின் கோஷ்டி எனவும், தையநல்லார்கள் குழு என்பதற்கு சுவாபதேசம் யாகம் முதலிய தொழில்களில் நடத்தும் இயல்புடைய கைங்கரிய விருத்திசீலர்களின் கோஷ்டியிலும், இப்ப இப்பாட்டின் அழகிய மணமான ஜீயர்கள் உரையில் நாயகியானவள் நாயகனான சர்வேஸ்வரனை புறம்பே தேரையாகிலும் காண ஆசைப்பட்டு புலம்பெறுவாள் சுரம் என்றதும், குழாங்கள் குழிய குழு என்கையாலே அந்த சமூகந்தான் பலவாய் சேர்ந்த சமூக சமுதாயத்தை சொல்லுகிறது என்பதும், இந்த கிழவி மள்ளர் குழிய விழவினானும் மகளிர் தரீய துணங்கையானும் ஆண்டுங் காணேன் மாண்ட கோனை என்று அகத்தம் எழிலும் சொல்லப்பட்டது என்பதும் இங்கு அறியப்பட்டன. மேலெடுத்து காட்டிய மேற்கோள் குறுந்தொகை என்கிறார். இது நச்சினார் இனியராலும் உயிரினும் சிறந்ததன்று என்ற தொல்காப்பிய சூத்திரத்தின் முறையில் மேற்கோளாக காட்டப்பட்டுள்ளது. மள்ளர் குழி இய விழவினானும் மகளிர் தழீஇய துணங்கையானும் பாண்டு காணேன் ஆண்டு காணேன் மாண்ட கோனை யானுமோர் ஆடுகள மகளே என்கை கோடி இலங்கு புகழை நெஞ்சிருத்த பீடி கெடு குறிசில் மாடுகள மகனே என்பது நுதுரு எங்கு ஒருவர் வருவழி தோழிக்கு தலைமகள் அறத்தோடு நின்றது. இது வந்து எது கிராமர் விஷயத்தை சொல்றார். நமக்கு வேண்டிய என்ன, ஆழ்வார் வந்து இந்த மாதிரி புலம்பல் அவனை காணணும், எந்த மாதிரி காணணும் ஆசைப்பட்டாருன்னா, மையாறு கிரண் கண்ணி கமல நகரமே செய்யாள். திருவாய்மொழி ஒன்பது நாலு, ஒன்பதாம் திருவாய் பத்திலே நாலாம் திருவாய்மொழி. ஸ்ரீபதியை காண வேணும் என்று கண்களுக்கு பிறந்த சாபனத்தை சொல்லுதல். மணியே மாணிக்கமே முத்தமே என்கிறார். இரண்டாவது தமக்கும் தம் நெஞ்சுக்கும் உண்டான சாபலத்தை சொல்லுதல். ரெண்டு பேரும் உண்டு சுவாமி, எனக்கும் ஆசை என் நெஞ்சுக்கும் ஆசை. மூணாவது இப்படி கூப்பிடும் கூப்பிடும் வாராமையாலே இந்த அக்ஷரத்துக்கு புறம்பானேனோ என்கிறார். சுவாமி, நீர் உபய விபூதி நாத்தார், விபாத் விபூதியும் ரட்சிக்கிறேன், ஏகபாத்தான் லீலா விபூதியும் ரட்சிக்கிறேன், நாமாத்தன் அதுக்கு புறம்பானேனோ என்ன ரட்சிக்கில்லையே. நாலாவது ஏன் பயப்படுகிறேன் என்ன, தேவார தேவர்களுக்கும் அரியை எனக்கு அதுவே ஏ என்று கலக்கம். நீ ஒருவருக்கும் மெய்யனல்லை, ஆகையினால் எனக்கு அதே கலக்கம். அஞ்சாம் பாசகத்துக்கு நான் சுலபனன்றோ என்றறிந்தீர், இப்படி புலம்பலாமோ என்ன, என் நெஞ்ச காண பறிக்கும். என்ன சுலபன் சுலபன் என்று அதனை மறந்து போயிடா அப்படின்னு இல்லை, என் நெஞ்சு துரிக்கும் காணத் துரிக்கும். ஆறாம் பாசுரத்துக்குண்டாலே உடனே அவர் திருவள்ளத்தில் புகுந்தருளா புகுந்த அனுபவம் பேசுகிறார். அப்படியா நெஞ்சில் வந்துகிறார், சந்தோஷப்படுகிறார். ஏழாம் பாசிலே தூணிலே தோத்தி சிறுதற்காசி வரித்தா போலே ஆர்த்தி தீர்த்தா போலே நானும் சந்தித்தேன், நானும் சொன்னேன் நமர் ஒருவன் நமோ நாராயணன் என்கிறபடியே நீங்களும் காணும்போல் அடியோங்களுக்கும் காண்பிக்கும்போல். அப்படின்னா என்ன, நீர் எனக்கு புலவே வேண்டும், புலப்பட வேண்டும், வேறொருவருக்கும் நான் தெரிவிக்க வேண்டும். அது எட்டாவது வாசகத்துக்குள்ளே சகலாந்தராத்மாவை சகாரணபூதனை காணப்பெற்றேன் என்கிறார். எல்லாருக்கும் ஜெகத்காரண பூதன் நாரணன், நாரணனெம்மான் பாரணங்காளன் வாரணம் தொலைத்த காரணம் தானே. அவன் எல்லாரந்தாராத்மாவாய் எல்லாருக்கும் காரணபூதனாய் காணப்பெற்றேன் என்கிறார். இதுல ஆழ்வார் சரித்திரத்தை எம்பெருமானும் பெருத்து சேவை சாதிக்கிறான். இதோட ஆசை தள்ளுபடி ஆசை இல்லை, எம்பெருமான் பூரைக்கும்படியான ஆசை. ஒன்பது அனுபவித்து ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு போக்கியமாம்படி திருவாய்மொழி பாடவும் பெற்றேன் அப்படின்னு சொல்லிட்டார். முருகர்த்திக்கிறார் திருவாய்மொழி பாடனேன்னு சுவாமி எல்லாமே பத்தாம் பாசர் இப்படி அவனை பெற்று கிருத்தார்த்தனானேன் என்கிறார். கிருத்தார்த்தன் மாசுச்சா கிருதா கிருத்தகிருத்தியன் மாசுச்சா யாப்தம். துக்கிக்காதே, சும்மா இரு, துக்கப்படாதே, நான் இருக்கிறேன். அந்த அந்த ஸ்டேஜ் வைத்தேன். சரி, தன் போக்கியதையாலே நித்தியசூரிகள் ஹிருதயத்தை நோவுபடுத்துகிறார் என்கிற இந்த பாசுரம் கத்தவர்கள் நித்தியசூர்களுக்கும் வைத்திருச்சல் வரலாம். ஆஹா, இந்த மாதிரி பூலோகத்தில் ஒரு ஆசாமி இருக்கானே ஆழ்வாரை பொருள். சர்வேஸ்வரின் சௌலபியாதிசயத்தை அனுசந்தித்து அவனை காண நேரும் என்கிற வரை சர்வேஸ்வரன் பரமசுலபன், எளியன், மெய்யற்கே மெய்யனாகும் பொய்யற்கே பொய்யனாகும் என்றார். ரொம்பவும் சொல்கிறப்பா. ஆகிய எனக்கு துறையோடு காண வேண்டும் என்கிறார். எப்படி முத்தமே மடிவானுக்கள் அவரை சின்ன வைபவம் அவனுடையது, ஆற்றல் சௌலபியம் அவனுடையது, அஞ்சனகிரி போன்ற திருமேனியுடையவன் அவனுடையது, தாசக்கிரீடாயுத்தன் பெருமான், சங்கசக்கராதி திவ்யாயுதத்தை உடையவன் பெருமான், ரிஷிகளுக்கும் பயமளித்தவன் ராமனாய் அவனைக் காண வேண்டும். சகல திவ்யாயுதோபேதனாய் சேவை சாத்தனை கிருத்தார்த்தனாக்க வேண்டும், கிருதகிருத்தியனாக வேணும். கடுமை செய்ய பெற்றேன், வாழ்ந்தேன், உபகாரகனானேன் என்ற லாபானுசந்தானத்தாலே கிருத்தகிருத்தியதாகிறார், மாசுச்சதாகிறார். சுவாபதேசம் ஆழ்வார் தம்முடைய ஆத்தாவையை ஆச்சாரிய மூலமாக எம்பெருமானுக்கு தெரிவித்து தமது துயரம் தனியக் கருதி அவர்களை புருஷகாரமாக வேண்டுதல். பாகவதர் வேண்டுகிறார். உபாபியாம் ஏவ பக்ஷாபியாம் யதாக்கி பட்சிணாந்தி சரி விஜான கர்மபியாம் ஞானவரிஷ்டானவே ரெண்டாக வெளியரான குருவை அடைந்த கால் என்கிற மாதிரியே ஆச்சாரியால் நமக்கு பொழுது போக்கு. ஆச்சாரிய நமனம், ஆச்சாரிய குணானுசந்தானம், ஆச்சாரிய உபதேசானுசந்தானம். எப்படி பார்க்கணும்னா ஒரு சிறு ஞானம், இன்னொரு சிறு பக்தி. எங்க பட்சி வருதோ ஞானபக்தி வைராக்கியுடைய ஆச்சாரியை நினைத்து அவர் மூலமாக அடி எனக்கு எம்பெருமான் எளியனாக வேண்டும் பிரார்த்தனை.
சரி, வீட்டுக்காருக்கு என்ன சொல்றார்? வேதாந்த வேத்யா அமிர்தவாணி ராசே வேதார்த்த சாரா அமிர்த பூர்வக்கிரம் ஆதாய வருஷம் தமகம் பிரபத்யே காருண்யபூர்ணம் கலிவை விகாசம். நம்பிள்ளை தனியன் மோகத்துக்கு அனந்தரம் பூர்வாசரத்திலே மோகமாய் கிடந்தார் என்றார். அறத்தீயாய் ஓரிடத்திலே தரியாரே பகவத லாபத்தாலே அங்கே இங்கே தடுமாறி கூப்பிட்டுக் கொண்டு சிதைகிறபடியே செல்லுகிறார்கள். அப்படி பார்க்கணும், இப்படி பார்க்கணும், முத்தாய் பார்க்கணும், மணியாய் பார்க்கணும், வேங்கடவனாய் பார்க்கணும், ஒன்னா சொல்லிட்டு போற. அது எப்படின்னா குசித் பிரமதே வேகாது குசித் பிரமதே வலாது குசித் மத்தை பாபாதி காந்தான் வேகட தத்பரஹா. ராமாயண ஸ்லோகத்தை எடுக்கிறார். காந்தான் வேகட தத்பரஹா, சீத்தையை பிரிந்த பிறகு அன்வேஷனம் கொண்டார். எப்படி? கிசித் பிரமதே வேகாத்து, பறவை போறது பார்க்கிறார். கொச்சித் விபிரமத்தே பலாத்து, பலத்தாலே சிறிது ஆகாசத்து வருகிறது. கொச்சின் மத்த இவாபாதி, மத்தர் மாதிரி ஆடுறது. காந்தான் இவர் அந்த மாதிரியே எல்லாம் சுத்தி கட்டித்திருந்து காட்டிலே கூடாடினார். ராவணன் ராமனும் லக்ஷ்மணனும் சீதாபகரணமான பின்னுக்கு தேடின கதை. அந்த மாதிரி இவர் கதகிறார் என்றார். தையநல்லார்கள் தையநல்லார்கள் ஸ்திரீரத்னங்கள் குழாங்கள் குழியக் கொடுவினுள்ளும் திருடாகத் திரண்ட திரள்களிலும் பெண்கள் திரளை கண்டவாறே திருக்குறவை என்றிருப்பாராயிற்றிவர். பெண்கள் ராசக்கிரீடை பிருந்தாவனம். ஐயநல்லார்கள் அறவோரரும் தவத்தோர் ஐய என்று பண்டித வாசகங்கள். அப்படின்னு என்ன? அடியார்கள் குழாங்க பந்தத்தில் எம்பெருமானை பார்க்கலாம், ராசக்கிரீடையிலே எம்பெருமானை பார்க்கலாம். ஐயநல்லார்கள் உண்டு பண்டிதராய் நல்லராய் இருக்கும் அவர்கள் அவர்களுடைய குழிய விழவினம் தீர்க்க சத்திரங்கள் மற்ற இடத்திற்காக திரளவிருக்கிறபடியே அவத்திலும் ஸ்ரீ தண்டகாரண்யத்தில் ரிஷிகள் திரள் போல இருக்கிறவத்திரம். சமாஜேஷு மகோத்சுச்சா. ராம ராமாயண ஸ்லோகம் இது. சமாஜத்திலையும் பெரிய உற்சவங்களிலும் ராம டக்குன்னு வந்துடுவாராம். ஊர்லேயே தான் ஃபங்க்ஷன் நடந்தது, ராமர் அங்கே பிரசன்ட் என்னமா போலே அங்கங்கெல்லாம் அவத்தோடு போலியான விடங்கள் எல்லாவற்றிலும் திருவாழியின்றிக்கே மனிச்சேயான அவதாரத்தோடு அவத்தை மறைத்த அவதாரத்தோடு வாரிசை அதா திவ்யாயுதங்களோடும் காண ஆசைப்பட்டால் ஆயிரத்திவர் இருப்பது. இவர் வந்திருப்பதையெல்லாம் சங்காரி திருச்செண்டே வரணும் என்று ஆசைப்படுகிறார். ஆசுர பிரகிருதிகளுக்கென்றோ மறைப்பது எனக்கு காணத்தக்கது.
கிருஷ்ணாவதாரத்துக்குள்ளே ஆயிரம் சிறுமையிற்கு ஈரண்டு மால்வரை தோள் அப்படின்னு நாலு சங்க சக்கரதாரியாயிரு நாலு கையாய சேவை சாதித்தானே தவிர சத்துருக்களுக்கு ரெண்டே கை. திபுஜன் சத்துர்புஜன் வேண்டும் அவர்களுக்கு என்றிருப்பாராயிற்று. எனக்கும் நிறைய மாதிரி சேவை சாதி தேனைவ ரூபேண சதுர்புஜேனா அப்படின்றார். விஸ்வரூபம் கண்ட பிறகு அர்ஜுனன் கேட்கிறான், இதெல்லாம் பயமா இருக்கு எனக்கு, நீ தேனவ ரூப அந்த நாலு சதுர்புஜத்தோட சேவை சாதி இருப்பான். ஜானாதுமாவதாரந்தே கம்சோயம் திதி ஜன்ம ஜகா சத்கிருத்தை சத் இங்கே வந்துடுது. சத்பிரகிருதியானவன் தேனேவ ரூபேண சதுர்புஜேனாயினாதிரே அவாவுமன் நான் ஆசைக்கு கண்ணுண்டோ காணவே. ஆசைப்பட்டா ஆசைப்பட்டா லட்சணம் வந்துடுவான், ஆனா காண வேண்டும் என்று ஆசைப்படும் அத்தனையோர்க்கு காண வருது என்று அறிய மாட்டேன். ஆசைக்கு கண்ணுண்டோ என்றார். கண் இல்ல. காண வருதாகில் காண வேண்டும் என்ற ஆசையை பிறப்பித்து உம்மை சிக்ஷித்து விட்டாராரோ என்ன பிரிப்பிலி கட்கிரி வெண்ணை காணுமாறுகளாய் கண்ணுக்கில்லாதவனே காணுமாறு என்றார். மையவண்ணா மை போல் மடிவண்ணா விஷய தோஷவரே திருக்கடி என்கிறார். நல் சிறக்கை இழந்தார் மாறியிருப்பார்களோ மையவண்ணா கண்டார கண்ணிலே அஞ்சனம் எழுதினா போலே குளிர்ந்திருக்கும்படி என்று மை சாத்திரு குளிர கடாட்சத்துக்காக குளிர்ந்திருக்கைக்காக கண்ணில் உஷ்ணம் போறதுக்காக அப்படியே இருக்க செய்தே முடிந்தாடாயிருக்கிறபடி அப்படின்தான் கண்ணனை முந்தானையில் முடிந்து வைத்தாடலாமும். முத்தமே உடம்பிலே ஏறிட்டுக் கொண்டால் விடா எல்லாம் தீரும்படியாக இருக்கும். ஒரு தினம் கண்ணன் எடுத்து வெளியில சென்றா விடா எல்லாம் தீருமாம். யாருக்கு? கோபிகாஸ்திரீகளுக்கு, யசோதை பிராட்டி ஃப்ரெண்ட்ஸுக்கு. என் எந்தன் மணிமா எந்தன் மாணிக்கமே பெருவிலையினாய் இருக்கை, ரொம்ப விலைவிளாடும்படியான மாணிக்கமானது. இதுக்கு மேலே தன் கணவனை காணாமல் பொறுக்க மாட்டார் நாயகியாய் கோபஸ்திரீ சங்க செய்யனான கண்டனாயம் அத்வரியாதிகளோடு மகாகால அத்வரோத்சவாதிகிருத்தனான சக்கரவர்த்தி திருமகனாயம் திவ்யாப்சர சங்க திவ்ய சூரிய சங்க பரிச்சரண விஷய பரமபத நிலை பரமபத நிலையனாயும் மத்தும் அங்கங்காங்க தத்தத் சங்க சேயனாயும் காண.
அவாவை பெற்று அவனில் தன் பிரீத்தி அபிமதி வெஞ்சகமான திருநாமங்களை உரக்கச் சொல்லி நூத்தலஜையாய் கூப்பிடுகிறார் தையல் நல்லார்களே. தமக்கு பிடித்த நாமங்களெல்லாம் சொல்லி விமுக்த லஜ்ஜையாய் கூப்பிடுகிறார் தையல் நல்லார்கள் என்ற தீதி. நல்ல ஸ்திரீகள் கூட்டமாய் கூடின கூட்டத்திலும் சத்புருஷர்களாய் கூடி செய்யும் உற்சவங்களிலும் இப்படி ஆஹா அங்கங்காங்க அங்கங்காக உள்ள சங்கங்களிலெல்லாம் கையவன்னாடி வஞ்சங்களும் காண்பான் அவாவன் நான். திருக்கை தலங்களுக்கு அழகு பெருத்தும் அழகு உள்ள திருவாழியாழ்வானோடும் திருச்செங்காழ்வானோடும் காண வேணும் என்று மிக்க அவாவை பெத்தனான். பெருவளர் மேனியாய் மையவண்ணா கண்ணுக்கிட்டுக் கொள்ளலாமை போன்றவனே, சுவாதி நீலரத்னம் போன்றவனே மணியே, கருணையாக தெளி நீரால் அதிசயித்து எங்களை வெள்ளையிராக்க வல்லவனே முத்தமே, எனக்கு சர்வத்தோமுக நிரதிசய அதிசய ஆய் அதிசய ஆதாரகனாய் என் மாணிக்கமே என்று சுயமேவ புலம்புகிறார். சமாரம்பம் சமாம் லக்ஷ்மி வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.